இப்பொழுது Eரான் ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கிறது அரபு நாடுகளுக்கு. என்னன்னா, நாம் இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிசத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் எதிர்கொள்ள முடியும். ஏதாவது ஒரு முனைப்பை எடுத்தால் எடுக்க வேண்டியவங்க யாருன்னு சொன்னா Eரான் மாத்திரம். சவுதி நினைச்சா ஈரானை தாண்டி முனைப்படுக்கலாம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேல் திடீரென நேற்றைய தினம் கத்தருடைய தலைநகர் தோஹாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களை இலக்கு வைத்து ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. நேற்று இரண்டு அரபு இஸ்லாமிய நாடுகள் மேலே அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஒன்று கத்தர் மேலே, அதற்கு முன்பதாக டியூனிஷியாவில் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவினுடைய கப்பல் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்படி ரெண்டு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதுவரைக்கும் காசாவினுடைய பிரச்சனை வந்ததுக்கு பிறகு இஸ்ரேல் 6 அரபு இஸ்லாமிய நாடுகள் மேலே தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். பாலஸ்டைன் மேலே தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வர்றாங்க. பக்கத்து நாடு லெபனான் மேலே தாக்குதல் நடத்தி வர்றாங்க. சிரியாவில் சம்பந்தம் இல்லாமல் தாக்குதல் நடத்தி வர்றாங்க. யமன்ல அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது கத்தர், டியூனிஷியா ஆகிய நாடுகள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த சூழல்ல அரபு நாடுகள் ஒவ்வொன்றும் இதற்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லி கத்தர் சொல்லி கொண்டிருக்குது. இதை தாண்டி அரபு நாடுகள் எதையும் செய்ய மாட்டாங்க, செய்ய போறதில்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான சூழல்ல ஏதாவது ஒரு முனைப்பை எடுத்தால் எடுக்க வேண்டியவங்க யாருன்னு சொன்னா Eரான் மாத்திரம். சவுதி நினைச்சா ஈரானை தாண்டி முனைப்படுக்கலாம். ஆனா அவங்க எடுக்கலை, எடுக்க போறதில்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்த விவகாரம். யமன்ல போய் வேணும்னா தாக்குதல் நடத்துவாங்க, யமன்ல போய் குண்டு போடுவாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல அவங்க இப்படி செய்வாங்களாங்கிற கேள்விகள் இருக்கிற போது இப்பொழுது Eரான் ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கிறது அரபு நாடுகளுக்கு. என்னன்னா, நாம் இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிசத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்தால் மாத்திரம்தான் எதிர்கொள்ள முடியும். நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, நமக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை தனியாக நாம் தீர்த்து கொள்ள முடியும், பேச்சுவார்த்தைகளில் முடித்து கொள்ள முடியும். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில நம்ம இராணுவ ரீதியாக, நாடுகள் என்கிற ரீதியாக ஒற்றுமைப்பட்டால் மாத்திரம்தான் இஸ்ரேலை நாம் எதிர்கொள்ள முடியும். எனவே நாம் அத்தனை பேரும் ஒற்றுமைப்படுவதற்கான முயற்சிகளில், முனைப்புகளில் ஈடுபட வேண்டும். உங்கள் அத்தனை பேரையும் ஒற்றுமையாக இருந்து இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சொல்லி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. உண்மையும் இதுதான், யதார்த்தமும் இதுதான். ஏன்னா Eரான் என்கிற ஒரு தனி நாடு தைரியமாக இஸ்ரேலை 12 நாட்கள் கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தி யுத்தத்தை செய்திருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவே உள்ள நுழைஞ்சு நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம் நிறுத்துங்க என்று சொல்லுகிற அளவுக்கு ஈரானுடைய பலத்தை உலகமே பார்த்துருச்சு. ஈரானுடைய தாக்குதல்களை உலகமே கண்டுடுச்சு. ஈரானுடைய ஆயுதங்கள் எவ்வளவு தத்ரூபமானது, உச்சமானது என்பதை இஸ்ரேலை கண்டு அதிர்ந்து போயிருச்சுங்கிறதெல்லாம் நம்ம கடந்த 12 நாள் வாரில் பார்த்துட்டோம். அதை தாண்டி சிரியாவில் இருக்கக்கூடிய சில ஆயுத குழுக்களை வழிநடத்துவதாக இருக்கலாம், அல்லது ஹெஸ்புல்லாக்களை வழிநடத்துவதாக இருக்கலாம், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு தேவையான ஆயுதங்கள் உதவிகளை செய்வதாக இருக்கலாம், யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகளுக்கு தேவையான நவீன ரக ஆயுதங்களை கொடுத்ததாக இருக்கலாம், தொழில்நுட்பங்களை கொடுத்ததாக இருக்கலாம். இது எல்லாமே Eரான் தான் செய்து வருது. Eரான் மாத்திரமே இவ்வளவு செய்ய முடியும்னா அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தான்னு சொன்னா உலகத்துல யாருமே அரபு நாடுகளுக்கு மட்டுமல்ல எந்த நாடுகளுக்கும் கை வைக்க முடியாது. குறிப்பாக அமெரிக்காவுடைய பொருளாதாரமே இந்த அரபு நாடுகளில் தான் தங்கி நிற்குது. அரபு நாடுகள் நினைச்சா அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்க முடியும். இதுக்குத்தான் Eரான் அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் ஈரானுடைய இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வார்களான நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்குருவாங்க, ஓகே வாங்க போவோம் பேசுவோன்ற மாதிரி ஏற்றுக்குருவாங்களே தவிர நம்ம ஐநாவில் போய் கோரிக்கை வைப்போம், ஐநாவில் டிஸ்கஷன் பண்ணுவோம், ஐநாவில் கண்டனம் தெரிவிப்போம்ங்கிறதுக்கு அரபு நாடுகள் ஒத்துக்கொண்டாலும் நேரடியாக நம்ம வாங்க ஒரு வார் பண்ணுவோம் இஸ்ரேலுக்கு எதிராக என்கிற அழைப்புகளை விடுத்தால் கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்பதும் வெளிப்படையான யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. ஆனால் Eரான் எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை தத்ரூபமாகவும் வெளிப்படையாகவும் சொல்லி இருக்கிறார்கள். உண்மையிலேயே அரபு நாடுகளுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையம் என்னன்னு சொன்னால் ஈரானோடு கைகோர்ப்பது மட்டும்தான். அரசியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அவங்க ஷியா கொள்கையில் இருக்கிறாங்க, சன்னி முஸ்லீம் கொள்கையில் மற்ற அரபு நாடுகள் இருக்கிறது. QURAN ஐயும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய அந்த தன்மை தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. உண்மையான யதார்த்தமான இஸ்லாமும் அதுதான் என்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இஸ்லாமியர்கள் என்றால் அல்லாஹ் சொன்னதை கேட்க வேண்டும், அவருடைய தூதர் சொன்னதை கேட்க வேண்டும் தவிர அதை தாண்டி யார் சொல்வதையும் பின்பற்றுவது ISLAM ஆகாது. இதுதான் சன்னி முஸ்லிம் QURAN சுன்னாவினுடைய கொள்கை கோட்பாடு. இந்த கோட்பாட்டில் தான் பல அரபு நாடுகள் இருக்கிறார்கள். சுன்னா அடிப்படையில் நம்ம செயல்படணும்னு இதுக்கு நேர் மாற்றமான கொள்கையில தான் Eரான் இருக்கிறார்கள் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதே மாதிரி நேர்மாற்றமான கொள்கையில கம்யூனிசம், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவோடு இணைந்து பயணிக்க முடிகிறது, அல்லது கம்யூனிச கொள்கையில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற சீனாவோட மற்ற நாடுகளோடு எல்லாம் அரபு நாடுகளுக்கு இணைந்து பயணிக்க முடிகிறது என்றால் ஏன் ஈரானோடு அரசியல் ரீதியாக இணைந்து பயணிக்க முடியாது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. எனவே அரசியல் ரீதியாக ஈரானோடு இணைந்து பயணிக்கிற போது நிறைய மாற்றங்களை மத்திய கிழக்கில் உண்டாக்க முடியும், உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பாஸ் அராக்சி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டருடைய இந்த அழைப்புக்கு என்ன பதில் சொல்ல போகிறது அரபு நாடுகள் என்கிற கேள்விகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா, வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா?
ஓ. ஓ.
தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரிய உதவிதானே. வீடு இல்லாமல் இருந்த எங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அது
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து போட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கே இருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கெல்லாம் தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு 14 வீடுகளை அமைக்கிற பணியை மேற்கொண்டு வர்றோம். அந்த அடிப்படையில் அதில் ஒரு 5 வீடுகளை கட்டி முடிச்சிட்டோம். காசா தொடர்பான நம்முடைய தொடர் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர், 640 நாட்களுக்கு மேலாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள், உங்கள்கிட்ட தான் நாம் இந்த உதவிகளை கேட்குறோம். நிறைய உதவிகளை சிறுக சிறுக நிறைய பேர் தந்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டி இன்றைக்கு இது நம்ம ஒப்படைக்கிற 4வது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா, வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ.
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா?
ஓ. ஓ. ஓ.
தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரிய உதவிதானே. வீடு இல்லாமல் இருந்த எங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அது
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து போட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கே இருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் துவா செய்யுங்க, சரியா?
ஓ. ஓ, சரி, கட்டேன்.
உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சொல்லுங்கள், துவா செய்யுங்க. இது உங்கள் வீடு இது, சரியா?
ம், சரி.
இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபௌமி உங்களுக்கு ஒப்படைப்பார், சரியா? இதில் டீட் அதை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக உங்களோட கையிலே எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம், எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? நாங்கள் போயிட்டு வரோம். ஜஸாக்கல்லா. நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பேர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுகிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.